புதுக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவில் தமிழ் புலவன் கம்பருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவில் தாய் தமிழ் மொழியான தமிழ் மொழியின் இலக்கியத்தை மேம்படுத்துகின்ற வகையில் புதுக்கோட்டையில் நடைபெறுகின்ற கம்பன் கழகத்தினுடைய ஐம்பதாவது ஆண்டு பொன் விழாவில் வருகை தந்து நம்மை எல்லாம் வரவேற்று வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா இயலரசன் நினைவு அறக்கட்டளையுடைய தலைவர் அருமை சகோதரர் இயல் தமிழ்வேந்தன் அவர்களே, இந்த ஒரு அருமையான நிகழ்வில் எழுரை எழிலுரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற நற்றமிழ் நாயகர், தமிழக தமிழ்நாடு அரசின் மருத்துவ மற்றும் ஊரக பணியினுடைய இயக்குனர், தமிழ் இலக்கியத்தில் புலமை படைத்த தமிழ் சான்றோராக விளங்குகின்ற ராமன் கொண்ட முதல் நட்பும் அதன் சிறப்பும் என்ற தலைப்பில் பேருரையாற்ற வருகை தந்திருக்கின்ற ஐயா டாக்டர் ஜெயராஜ ஜெயராயமூர்த்தி அவர்களே, மற்றும் இந்த விழாவில் கம்பன் கழகத்துடைய தலைவராக பொறுப்பேற்று கம்பனுக்கு மட்டுமல்ல தமிழ் மொழிக்கும் சிறப்பு சேர்க்கின்ற வகையில் மிக சிறப்பாக இந்த ஐம்பதாவது ஆண்டு பொன் விழாவை தலைமையேற்று தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் ஆர் அவர்களே, மாண்புமிகு புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் டாக்டர் முத்துராஜா அவர்களே, மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கவிதை உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற வாழும் பாவேந்தர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்கும் போற்றுதற்குரிய அண்ணன் கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்களே, கலைஞர் தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் த சந்திரசேகரன் அவர்களே, திருவரங்குளம் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் K P K T Thangamani அவர்களே, மாமன்ற உறுப்பினர் திரு சாத்தையா அவர்களே, மின்னவாழ்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் அரு வடிவேல் அவர்களே, முன்னாள் உறுப்பினர் தொலைத்தொடர்புத்துறை உறுப்பினர் மரியாதைக்குரிய எம் எம் பால் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் ராசு சந்தோஷ் அவர்களே, இரத்த தான கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய மூர்த்தி அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கின்ற அண்ணன் நாராயணசாமி அவர்களே, இந்த விழாவில் பங்கெடுத்து சிறப்பு சேர்த்து பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்துடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும் கம்பனையும் தமிழ் மொழியும் உயர்த்தி படிக்கின்ற இந்த விழாவில் பங்கெடுத்திருக்கின்ற புதுக்கோட்டை மண்ணை சார்ந்த பெரியவர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவிற்கு எழிலுரையாற்ற வருகை தந்திருக்கின்ற ஐயா ஜெய ராஜமூர்த்தி அவர்கள் முற்போக்கு சிந்தனையாளர், பட்டிமன்ற பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர், ஆன்மீக இலக்கிய சொற்பொழிவாளர், அருவி போல் அத்தனையும் அத்தனை இலக்கியங்கள் இலக்கியங்கள் அப்படியே அருவி போல கொட்டக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், நம்ம தமிழ் அறிஞர் என்று கூட சொல்லலாம் ஐயா ஜெயராஜ் ஜெயராஜமூர்த்தி அவர்கள். அவர் எழுதிய கவிதைகள் கவிஞர் வள்ளலார் பெரியார் சிந்தனைகள் ஆய்வு செய்தார். நேசம் விரும்பும் நெருப்பு பூக்கள், எனது அம்பார துணியிலிருந்து தூணிலிருந்து என்கின்ற இரு கவிதை நூல்களையும், புனித வள்ளலாரின் புரட்சி பாதை, வள்ளலாரும் பெரியாரும், வைகுண்ட வள்ளர் ஓர் பார்வை, வள்ளலார் ஓர் பார்வை மற்றும் குரல் வழியில் அருட்செல்வர் சிலப்பதிகாரம் அறம் போன்ற உரைநடை நூல்களையும் எழுதியுள்ளார். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் ஐயா ஜெயராஜமூர்த்தி அவர்களை வள்ளல் நேசன் என்று பாராட்டப்பட்டவர் என்பதை நான் மகிழ்ச்சியோடு இந்த விழாவில் தெரிவித்துக் கொண்டேன். தமிழ் மொழிக்காக, தாய் தமிழுக்காக ஒரு மருத்துவராக இருந்தாலும் இத்தனை நூல்களை படித்திருக்கிறார், இத்தனை நூல்களை ஆய்வு செய்திருக்கிறார். இவற்றையெல்லாம் அத்தனையும் அறிவு போல் படிக்காமல் பார்க்காமல் அத்தனையும் நாம் கண்முன் நிறுத்தக்கூடியவர் ஐயா ஜெயராஜமூர்த்தி அவர்கள். குறிப்பாக கம்பர் இயற்றிய கம்பராமாயணத்தினுடைய முழு முழுமையாக படித்து கடந்த ஆண்டு இதே kambanvizhaவில் மிக சிறப்பாக உரையாற்றிய பொழுது நாம் வியந்து பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளர் இன்றைக்கு எழிலுரை ஆற்ற இருக்கிறார். நமக்கு கிடைத்த பெருமையாக நான் இந்த விழாவில் நான் பார்க்கிறேன்.
மரியாதைக்குரிய நமது மனிதநேய மாண்பாளர், ஏழை எளிய மக்களுக்காக உதவக்கூடியவர், திருப்பணி செம்மல், இப்படி பல்வேறு அடையாளங்கள் பார்க்கின்ற அவர் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக அண்ணன் அவர்களை சந்தித்தோம். சந்தித்த பொழுது தம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கனவு திட்டமான தமிழ்நாடு முழுவதும் விளிம்பு நிலையில் அடித்தட்டு மக்களுடைய கோரிக்கைகள், தீர்க்கப்படாத கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்காக ஒரு லட்சம் தன்னார்வலர்களை தமிழ்நாடு முழுவதும் இல்லத்திற்கே அனுப்பி வைத்து அவர்கள் கோரிக்கை என்ன என்று கேட்டு அதை பதிவு செய்கின்ற உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாம்கள் எல்லா இடங்களும் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி ஆலங்குடியில் திருவரங்குளம் பகுதியில் நடைபெறுகின்ற அந்த முகாம்களுக்கு நடத்த வேண்டும், அதை எப்படி நடத்துவது என்று அண்ணன் அவர்களிடத்திலே சொன்ன பொழுது எளிமை ஏழை எளிய மக்கள் வருகின்றவர்கள் அவர்கள் மனுக்களை பெற்று மனுக்களை பெற்றவுடன் அவர்களை இல்லத்திற்கே கொண்டு போய் சேர்க்க கொண்டு போய் அவர்களை பாதுகாப்பாக வீடுகளை சேர்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, அவர்களுக்கு அறுசுவை வழங்க வேண்டும் என்று அந்த பகுதியில் நடைபெற்ற அனைத்து முகாம்களுக்கும் தானே அதற்கான செலவை ஏற்று ஒரு மிகச்சிறந்த ஒரு பணியை மேற்கொண்டிருக்கின்ற அண்ணன் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மருத்துவ உதவியா, ஏதாவது தமக்கு ஏற்பட்ட பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஏதாவது உதவியா, அந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து திருக்கோயிலின் திருப்பணியா, இவற்றையெல்லாம் இந்த மாமன்னர் கல்லூரி முன்னாள் மாணவர் தலைவர் என்று கடந்து இன்றைக்கு இந்த கம்பனுக்கு எடுக்கக்கூடிய விழா பத்து நாள் விழாவையும் அவருடைய பல்வேறு பணிகளுக்கிடையே இங்கே முன்னின்று நடத்துகிறார் என்றால் ஒரு தமிழ் மொழிக்கும் தமிழ் புலவன் கம்பனுக்கும் சேர்க்கின்ற பெருமை. அதை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என நான் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். ஐயா ரா சம்பத்குமார் அவர்கள், அவரை பொறுத்த வரைக்கும் இந்த விழாவிலும் சரி எங்கே சந்தித்தாலும் நான்கு ஐந்து வரிகளில் யாரை பற்றி பேசினாலும் இன்றைக்கும் பதியக்கூடிய அளவில் இருக்கும். இந்த விழா மேடைக்கு வருகிறேன், வந்தவுடன் அவர் இங்கே இருப்பது அவர் இங்கே இருப்பதாகவே நான் உணர்கிறேன். ஆலங்குடியிலே மரியாதைக்குரிய ஐயா கே பி கே அவருடைய நினைவாக ஒரு ஆர்ச் அண்ணன் தங்கமணி அவர்கள் கட்டினார். அதிலே நாங்கள் இரண்டு அமைச்சர்கள் கலந்து கொண்டோம். மாண்புமிகு தமிழக இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களும் நான் அவர்களும் கலந்து கொண்டோம். அப்பொழுது அவர் நான் சம்பத்குமார் அவர்களை பற்றி பேசுவதற்கு பேச கூப்பிட்டோம். அவர் எல்லாவற்றையும் பேசிவிட்டு சொன்னார், பெருமையாக சொன்னார், இந்த ஆலங்குடி தொகுதியிலே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான திட்டப்பணிகளை கொண்டு வந்து செயல்படுத்தியவர் என்று என்னை பாராட்டியது இன்றைக்கும் என் நினைவில் மீண்டும் மீண்டும் வந்து செல்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படிப்பட்டவர் ஐம்பது ஆண்டு கால இந்த பொன்விழா பணிகளை தொடர்ந்து பல ஆண்டுகள் முன்னெடுத்து செய்தவர், அதற்கு அதற்கான பணிகளை முன்னின்று நிறைவேற்றியவர். ஆனால் இன்றைக்கு ஐம்பதாவது ஆண்டு விழாவில் அவர் இல்லை என்றாலும் அவரிடத்தில் மனிதநேய மாண்பு அண்ணன் எஸ் ஆர் அவர்கள் முன்னின்று தொடர்ந்து அவர் இல்லாவிட்டாலும் இந்த பணியை செய்வேன் என்று அவர் முன்னின்று நடத்துகின்ற அதை பார்க்கின்ற பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எதற்காக இந்த கம்பனுக்கு பெருவிழா, எதற்காக இந்த விழாவை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று மேலோட்டமாக பார்த்தால், கம்பன் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, கிட்டத்தட்ட பதினோராம் நூற்றாண்டு காலத்தில் வாழ்ந்த ஒரு புலவனை பற்றி இன்றைக்கு ஐம்பது ஆண்டு காலம் விழா எடுத்து பத்து நாட்கள் புதுக்கோட்டை மண்ணில் அவருடைய பெருமையை பேசுகிறோம் என்றால், கம்பன் பிறந்த மண் மயிலாடுதுறை மாவட்டம். இங்கே இருக்கின்ற ஐயா ஜெயராஜமூர்த்தி அவருடைய பிறந்த மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பு அமைச்சராக நான் பணியாற்றுகின்ற மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படியெல்லாம் கம்பன் விழாவிற்கு வந்ததன் அடிப்படையில் பத்து நாள் விழா எடுக்கிறார்களே, மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் அருகிலே இருக்கின்ற தேரழுந்தூர் என்ற கிராமத்தில் தானே கம்பர் பிறந்தார் என்று நான் அந்த கிராமத்திற்கே நேரடியாக சென்றேன். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்று சொல்வார்கள். அந்த கம்பன் பிறந்த மண்ணை நான் மிதித்து விட்டு வந்தேன். முழுக்க முழுக்க நான் ராமாயணத்துக்குள் உள்ளே செல்லவில்லை. ஆனால் கதைக்களம் முழுமையாக நமது மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சை, நாகப்பட்டினம் போன்ற பகுதியிலேயே கதைக்களமாக அமைத்த மிகப்பெரிய ஒரு காப்பியத்தை இயற்றிய பெருமை கம்பனுக்கு உண்டு. குறிப்பாக யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். தமிழ் மொழிதான், தமிழ் மொழியைப் போல் உலகத்தில் பலாயிரக்கணக்கான மொழிகள் இருந்தாலும் தமிழ் மொழிக்கு இணையாக மொழிகள் கிடையாது. எப்படி சொல்கிறேன் என்றால், ஒரு மொழி என்பது மனிதன் வாழ்வதற்கான சமூக நீதியை அந்த மொழியே சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதை முழுக்க முழுக்க பின்பற்றியது தாய் தமிழ் மொழி மட்டும்தான். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கணியன் பூங்குன்றனார் என்ற கவிஞன் சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னார். எல்லோ நாடு நம்ம நாடு, எல்லோரும் நம் சகோதர சகோதரிகள் என்று சொன்னவன் தமிழன். சொன்ன ஆண்டு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. நாட்டில் இன்றைக்கு அருகில் இருக்கின்ற பல்வேறு நாடுகளில் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். தமிழன் சொன்ன கருத்தை பின்பற்றினால் உலகம் முழுவதும் மனித இனம், உலகம் அமைதியாக இருக்கும். அதற்கு வித்திட்டவன் கணியன் பூங்குன்றனா ஐநா சபையில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தீதும் நன்றும் பிறர வாரா என்று சொன்னார். நன்மையும் தீமை பிறரால் வர்றது கிடையாது.
அதே மாதிரி வள்ளுவன் அறிவினால் ஆவதுண்டோ பிரிது நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்று சொல்கிறான். பிறர் படுகின்ற துன்பத்தை தான் படுகின்ற துன்பமாக கருதி அவருக்கு உதவி செய்தால் தான் அவன் அறிவுள்ளவன், அப்படி செய்யாவிட்டால் அறிவிருந்து பயனில்லை என்று வள்ளுவன் சொல்கிறான். இதையெல்லாம் தமிழ் இலக்கியத்தில் இலக்கணங்களில் அத்தனையும் முழுமையாக தமிழ் மொழிக்கான சித்தாந்தம் அத்தனை இடம்பெற்றிருக்கிறது. அதனால்தான் பதினான்கு வயதில் தமிழ் கொடி ஏந்தி பிடித்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தன் வாழ்நாளில் தமிழ் மொழியை செம்மொழியாக்கி தந்த பெருமை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருக்கு கிடைத்த பெருமை இல்லை, தமிழர்களுக்கு கிடைத்த பெருமை. ஆனால் இன்றைக்கு தாய் தமிழ் மொழிக்கான ஆபத்தும் வந்திருக்கிறது. அதையும் பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதை முன்னின்று செய்கின்ற அமைப்பு தான் இங்கே இருக்கின்ற புதுக்கோட்டை கம்பன் கழகம். தமிழ் புலவனையும் தமிழ் மொழியும் உயர்த்தி பிடிக்கிறார்கள். அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகிலுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று சொல்கிறான் பாரதி. குறிப்பாக வல் கம்பரை பற்றி எந்த இடத்தில் வைக்கிறான்? கல்வியில் சிறந்த நம்ம தமிழ்நாடு என்று சொல்லிவிட்டு அடுத்த இடத்தில் கம்பனைத்தான் வைத்திருக்கிறான். கம்பனுக்கான சிறப்பு. அதே மாதிரி யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங் பிறந்ததில்லை என்று சொல்கிறார். இந்த பூமியில கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் புலவரே இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு இன்றைக்கு பெருமை படைத்திருக்கின்ற இந்த kambanvizha இன்றைக்கு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்க இருக்கின்ற இந்த விழாவில் நான் கடைசி வரை கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் அது இயலாத ஒரு சூழ்நிலையை அண்ணன் கம்பன் கழக தலைவர் அண்ணன் எஸ் ஆர் அவர்களிடத்திலே சொன்னேன். சரி என்று சொன்னார். என்னவென்றால், நாளைய தினம் கடந்த பதினைந்து பதினாறாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வந்தார். மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வந்து அரசு விழாவில் கலந்து கொண்டு அந்த மாவட்ட மக்களுடைய நீண்ட நாள் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் தீர்க்க வைக்க வேண்டும் என்று நானும் அந்த மாவட்ட கழக செயலாளரும் தலைவரிடத்திலே கோரிக்கை வைத்தோம். உடனடியாக எட்டு அறிவிப்புகளை கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாயிலே நிறைவேற்றி தந்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அங்கே இருக்கின்ற குறிப்பாக மீனவ சமுதாயத்தை சேர்ந்த மக்கள், மீனவ பஞ்சாயத்தார்கள் தமிழக முதலமைச்சரை பார்த்து நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நாளை காலை பத்து மணிக்கு தலை தமிழக முதலமைச்சர் அதற்கான காலத்தை தந்திருக்கிறார். அதற்காக செல்ல வேண்டிய நிலையில் நான் உங்களிடத்திலே நிற்கின்றேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொரு தமிழனும் தாய்மொழி தமிழை உயர்த்தி பிடிக்கின்ற கடமை தாய் தமிழ் மொழியை இன்றைக்கு உலகில் இருக்கின்ற பல்வேறு மொழிகள் தங்களுடைய அடையாளங்களை இழந்திருக்கின்ற சூழ்நிலையில், ஏன் இந்தியாவிலே பல மாநிலங்கள் தங்கள் தாய்மொழியை இழந்து நிற்கின்ற சூழ்நிலையில், அவர்களுக்கான மொழிக்கான அடையாளமே இல்லாத சூழ்நிலையில் இன்றைக்கு நாம் தாய் தமிழ் மொழியை இன்றைக்கு எந்த கலப்பில்லாமல் நாம் பேசுகிறோம், அத்தனையும் இன்றைக்கு பாதுகாத்திருக்கிறோம் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தொடங்கிய பயணம் இன்று வரைக்கும் போராட்ட களத்தில் தமிழர்கள் மொழியை காப்பதில் முன்னணியில் இருக்கின்றவர்கள் தமிழர்கள் மட்டுமே. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு என்று சொல்லத்தக்க அளவில் நாம் தாய் தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும். அதற்கான விழாவாக இன்றைக்கு புதுக்கோட்டை மண்ணை ஒட்டுமொத்தமாக இந்த ஐம்பதாவது ஆண்டு விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற கம்பன் கழகத்துடைய தலைவர் அண்ணன் எஸ் ஆர் அவர்களுக்கும் அதன் நிர்வாகிகள் செயலாளர் பாரதி உள்ளிட்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும் எனது நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.